ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு படம் பிடிச்சிருந்துச்சிங்களா ஓகே ஓகேண்ணா தேங்க் யூ தேங்க் யூ சார் தான் தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் அதுதான் எப்பயுமே நல்ல படங்களை கரெக்டாக கிட்ட எப்போயுமே கொண்டு போய் சேர்ந்துருக்கீங்க அப்படி நீங்கள் ஆரம்பத்திலேருந்தே தான் நாங்கள் எல்லாருமே இந்த இடத்துல வந்து நின்றுட்ருக்கோம் ஸோ இதே மாதிரி இந்த படத்தையும் கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம் ஸோ வந்ததுக்கு பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் தேங்க்ஸ் இந்த ஃபீல் ரொம்ப புதுசாக இருக்குது எனக்கு ஆக்சுவலாக ஜஸ்ட்டு சாங் மட்டும் பண்ணிவிட்டு பாட்டு முடிஞ்சதுன்னா அப்படியே ஏஞ்சி போயிடுவேன் இன்றைக்கி ஃபுல்லாக இருந்து இந்த மாதிரி ஒன்று பேசுகிறேன் ஸோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு இன்டர்வல் முதல் யாரையும் மீட் பண்ணேன் அப்பவே எல்லாரும் பாசிட்டிவாக ரொம்ப சொன்னீங்க உங்கள் எழுத்து உங்களோட வாய்ஸு இந்த டீமுக்கு ரொம்ப முக்கியம் ஒரு பெரிய புஷ்ஷாக இருக்கும் தேங்க்ஸ் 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 கவனண்ணாவோட எனக்கு இது வந்து மூணாவது கொலாபரேஷன் மூணாவது படம் ஸோ அவரை என் மேலே வச்சு நம்பிக்கையே நான் காப்பாற்றிருப்பேன்னு நினைக்கிறேன் ஸோ அதே மாதிரி ஆடியன்ஸ் நீங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி மியூசிக்கை கொண்டு போய் பேசியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ இந்த படம் நல்லா வந்திருக்கு ஸோ எல்லோரும் உங்கள் ஃபுல் சப்போர்ட் தாங்க தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த மூமெண்ட் ஏன்னா இன்னுமே கவினனாவும் சதீஷனாவும் வந்து இந்த கதை சொன்ன டே தான் வேணும் அப்படின்னு ஞாபகம் இருக்குது செட்டில் நிறைய நிறைய விஷயங்கள் நடந்தாலும் பட் இன்னைக்கு ஸ்க்ரீனில் இவ்வளோ பேர் பார்த்து என்ஜாய் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது தேங்க்யூனா ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாேருக்குமே பிடிச்சிக்கொடன்னு நம்புகிறேன் அண்ட் அடுத்தடுத்த படங்களுக்கும் நீங்கள் கொடுப்பீங்க லவ் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன் தேங்க்யூ தேங்க் யூ எல்லாருக்கும் தேங்க்யூ நீங்கள் எல்லாம் வந்து படம் பார்த்ததுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு இந்த படத்தை ஒன்று பெருசாக கொண்டு போய் சேர்க்கணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது கண்டிப்பாக அதை சேர்க்குறீங்கன்னு நம்ப என்னோட ஃபர்ஸ்ட் கிஸ் கண்டிப்பாக வந்துட்டு என்னோட பேரண்ட்ஸ் தான் சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் அது அது சும்மா அப்படி சொல்லிவிட்டு போகலாம் மாதிரி இல்லை இல்லாமல் என்னோடய ரொம்ப மெமரபுள் கிஸ் இருக்குது என் லைஃப்பில் அது வந்து எங்கள் அப்பா எனக்கு வந்து சர்ப்ரைஸாக எமஹா ஆர்எக்ஸ் ஒன் தேர்ட்டி ஃபைவ் வாங்கி கொடுத்தது அது இந்த படத்துலேயே வந்திருக்கும் அப்படியே ஏறி ஒரு தள்ளி தள்ளி டேங்கை பிடிச்சி அச்சேரம் ஒரு கிஸ் அப்படின்னு பேசிட்டு அது வந்துட்டு எனக்கு டூ தௌசண்ட் த்ரீல எங்க அப்பா எனக்கு பைக் வாங்கி தருவாருன்னு எனக்கு ஐடியாவே இல்ல கூட்டிட்டு போயிட்டு கடையில தான் இந்த பைக் உன் பேர்தேக்கினாரு அப்ப நான் டாங்கே கிஸ் ஞாபகம் இருக்கு மெமரபுள் கிஸ் அது ஆக்சுவலாக ஆமா சார் அந்த ஹீரோயின் கேப்பாங்க இல்லையா கிஸ் எது என்னோட உடனே ஒரு பயமா பேச ஒரு பொண்ணு நினைச்சப்போ எல்லாருமே பார்த்தா திரும்பி காமிச்சா மழையில் பைக் நின்றுகிட்டு இருக்கும் சோ அதுவும் இதுல நடந்திருக்கு அது ரொம்ப மெமரபிள் கிஸ் டூ தௌசண்ட் த்ரீல நடந்தது அது ரொம்ப மறக்க முடியாது எங்க அப்பாவோட எனக்கு ஒரு மறக்க முடியாத கிஃப்ட் அது எனக்கு சார்

சால்சாங்கிறது வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் த ஆங்கிலோ இந்தியன் கம்யூனிட்டியில ஆடுற டான்ஸ் நம்ம அதை அதனால அப்படி வச்சுக்கிட்டோம் சரி ஒரே ஃபேமிலியில் இருக்கட்டும் எல்லாருமே ஒரே இதுல இருந்தால் பெட்டராக இருக்கும் அவங்க மட்டும் கிறிஸ்டின் இவங்க மட்டும் ஹிந்து அப்படிங்கிற ஐடியா கிடையாது அது ஒரு கலராக காட்டுறதுக்காக மட்டுமே தான் இனிமேட்டு வர படங்களில் ஹிந்துஸோட நேமும் கண்டிப்பாக இருக்கும் சார்

ட்ரெயின்ட் ஆயிட்டாங்க இந்த பட இந்த கதையில சோ அதுக்கு அது அது ரொம்ப ரொம்ப லாங்கா அடிக்கிற கிஸ்ஸா இருக்க கூடாது ஆக்சுவலா ரெண்டு பேருமே காதலை வெளிப்படுத்துறாங்க அது ரொம்ப நேரம் லாங்கா அடிச்சா அது லவ் மீறி லஸ்ட்ங்கிற ஒரு இடத்துக்கு போகுது ஸோ அதுக்கு அந்த கிஸ் தான் அது கரெக்டான கிஸ் அப்படிங்கிறது தான் விஷயம் ஆசைதான் சொல்லும் போது காசு ஒரு கிஸ் தான் சொன்னேன் இவங்க தான் திருப்பி கேட்பாங்க கேள்வி

இல்ல சார் ஆக்சுவலா இந்த படத்தோட அந்த புக்கு கதை வருது சார் அது வந்து சிஜில எங்களுக்கே படம் இன்னைக்கு பாக்குறோம்னா நாலு நாளுக்கு முன்னாடிதான் வந்துச்சு அப்பதான் அது என்னன்றதே எங்களுக்கே தெரியும் அதனால என்ன சாம்ராஜ்யத்தை என்னன்னா அந்த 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 ஒரு இதுல குதிக்கிறார் இல்லையா நெருப்புல குதிச்சா அவரும் இறந்து போறார் இல்லையா அப்போ ஹக் பண்ணி முத்தமிட்டாங்க சார் ஐடியா

புரியல இதெல்லாம் எங்க படத்துல எதுவுமே நாங்க அப்படி சொல்லலையே சார் அவருக்கு முன்னாடி இருந்த காதல் சார் பழைய காதல் வந்து சேராம போயிருச்சு ஆமா ஆமா அவங்க சேர்த்துக்கல சார் அவங்க இறக்க போறாங்க இப்படி சார் இப்படி சொன்னா இப்பதான் சோவேலார் பாத்துருப்பாங்க எல்லா கதையும் நாங்களே சொல்லி உங்களுக்கு பதில் சொல்லல படம் பார்க்காம போயிட போறாங்க காதல் என்பது வேலை காதல் சீர் வேற ஒட்டி கல்யாணம் இருவே

இல்லை இல்லை நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக அதை ஒன்று கிடைக்கணுன்றதுக்காக கேட்குறீங்க ஆனால் இது வந்து எங்களுக்கு வேலை ஸோ அந்த வேலைக்கு என்ன தேவையோ அதுதான் நாங்கள் பண்ணுறோம் ஸோ இந்த வேலைக்கு இந்த கதைக்கு இது நியாயமான தேவைப்பட்டுச்சு அதுக்காக அதை பண்ணியிருக்கோம் அவ்வளோதான் இவர்தான் இந்த கமெண்ட்டு போடுறவர் நினைக்கிறார் தேவியானி மேம் கை தட்டி கொய்யா வாங்கும்போது பயங்கரமான ஃபேனு அப்புறமா நதியேன் பிரபுதேவா சார் கூட ஆகும்போது கௌசல்யா மேம் கூட ஃபேன் விரும்பிரிக்கிங்கிற வார்த்தை தான் ஒரு மாதிரியா இருக்கும் ஃபாஸ்டிங்கு கரெக்டாக இருப்பாங்கன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அப்படி அப்படி இருக்குது தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் தேங்க் யூ

அவர் சேச்சர்ல இருக்கிற ஒரு ஹீரோ இல்லையா அவர் வந்துட்டு காப்பாத்துறது கரெக்டா இருக்கும் ஒரு காதலே பிடிக்காம ஒரு சிங்கிள் பாயா இருக்கிற ஒருத்தருக்கு இந்த கப்பல் நல்லா இருந்தா என்ன நல்லா இல்லட்டான்னு அது என்னோட ரேடார்ல இல்ல இல்ல இப்ப என் ஃப்ரெண்டுக்கு நடக்குதுன்னா இல்ல ஆனா கடைசியில அவரு அவரை லவ் பண்ற அவருக்கு அவரை பிடிச்ச பொண்ணு கிஸ் பண்ணும்போது அது இறக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே பதறா அப்படி அப்போ மத்த கிஸ் எல்லாம் எதுவுமே நடந்தாலுமே சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாப்ல சோ அவர் ஒரு ஒரு பேர்லயுமே ஒரு ஒரு காதலை பத்தி புரிஞ்சுக்கிறாரு ஒரு நாய்க்குமே ஒரு நல்ல காதல் இருக்குங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாரு அவங்க அப்பா ஒரு பழைய காதல் இருந்ததுன்னு புரிஞ்சுக்கிட்டார் அந்த மாதிரி அந்த புக்கு இவரை சூஸ் பண்ணிச்சு காதலை சொல்லி கொடுத்துச்சு காதலில் விழுந்தாரு படம் முடிஞ்சுச்சு நான் பேசின்னு இருக்கேன் வெச்சியண்ணா வெச்சியா அந்த ரெண்டாவது லீடுக்கு கதை எழுதி கொடுத்துனா கரெக்டா இருக்கும்